கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை பிரசங்கி புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனம் அப்படியே செய்யும். இந்த பிரசங்கி புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலே தைலம் விற்கின்ற மனிதனிடத்திலே அந்த தைலத்திலே செத்த ஈக்கள் விழுந்து விட்டால் அந்த தைலம் கெட்டு போய்விடும், தைலத்தினுடைய வாசனையை கெடுத்துவிடும், அது பயன்படுத்த முடியாது. அதுபோல ஞானத்திலும் கனத்திலும் ஒரு மனிதன் சிறப்பாய் இருக்கின்ற போது மதியீனம், அதாவது மதிக்கேடு கொஞ்சம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அது கலந்து விட்டால் எப்படி செத்த ஈக்கள் தைலத்தை கெடுத்து நாற்றம் அடைய செய்கிறதோ, அதை பயன்படுத்த முடியாதோ, அதே போலதான் ஞானத்தை பெற்றவர்கள், கனம் பெற்றவர்கள் சில நேரங்களிலே அந்த மதிக்கேடு போல் செயல்படுகின்ற போது எல்லாமே கெட்டுவிடும். எல்லாமே அந்த ஞானமும் பெற்றதும் வீண், கனமும் பெற்றிருப்போம், அதுவும் வீணாக போய்விடும். அதை தான் இந்த பிரசங்கி புத்தகத்திலே பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் படிக்க முடிகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளுகின்ற விஷயம், பொல்லாத சமுதாயம், பொல்லாத மக்கள், பொல்லாத உலகத்திலே வாழ்கிற நாம் கனம் பெற்றவர்கள், ஞானம் பெற்றவர்கள் ஜாக்கிரதையாக பொறுமையாக செயல்படுவது மிக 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 முக்கியம். அதுதான் இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. பொறுமையாக ஞானமாக மக்கள் மத்தியிலே செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த அவர்கள் நம்மை இழிவுபடுத்துகின்ற போது, குறை சொல்லுகின்ற போது கோபப்பட்டு மதிக்கேடாக மதியீனமாய் செயல்பட்டு விட்டோம் என்று சொன்னால் நாம் பெற்ற ஞானமும் வீண், நாம் பெற்ற மதிப்பும் வீணாக சென்றுவிடும். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கிறிஸ்தவத்தை அதிகமாக புரிந்து கொண்டு வேத வசனத்தை உள்வாங்கி அவருடைய பரத்திலிருந்து அவருடைய ஞானத்தை பெற்று பொறுமையோடு இந்த உலகத்திலே நாம் வாழ கற்றுக்கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.